அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் சிம்மராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சூரிய பகவான் பத்தாம் இடத்துல இருப்பதால் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. சிறு சிறு தொல்லைகள் இருந்தாலுமே பொருளாதாரத்தில் முன்னேற்றம் காணக்கூடியதாக இருக்குது. ஆடல் போன்ற நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஈடுபடும். இன்பமாக பொழுதை நீங்கள் கழிப்பீங்க. செவ்வாய் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்காரு. உங்களை கவிழ்க்க நினைத்த விரோதிகள் அதில் வெற்றி பெறாமல் கவலையில் ஆழ்ந்து போவாங்க. எதிர்பாராத வகையில் பொருள் வரவு உண்டாகும். புதன் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்காரு. என்னதான் தைரியசாலியாக இருந்தாலுமே உங்களுடைய மனதில் ஏதாவது ஒரு கவலை அரித்து கொண்டு இருக்கும். பெற்றோர்களுக்காக மருத்துவ செலவு நீங்கள் செய்வீங்க. குரு பத்தாம் இடத்துல இருக்காரு. நல்ல நண்பர்களை பகைத்து கொள்ளாதீங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டம் அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். சில நேரத்தில் நண்பர்களுடைய உதவி உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. இல்லையெனில் நீங்கள் பிற பிரச்சனைகளில் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. தனிப்பட்ட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஏற்ற தாழ்வுகள் உங்களை அமைதியற்றதாக மாற்ற வாய்ப்பு இருக்குது. இதன் காரணமாக உங்களுடைய இயல்பு சற்று எரிச்சல் அடையக்கூடும். இது உங்களுடைய வாழ்க்கையின் காரணமாக எதிர்காலத்திற்கு பல பிரச்சனைகளை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. இந்த வாரம் பல நல்ல ஒரு சந்திப்புகள் உங்களுக்கு மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு மாற்றத்திற்கு வரக்கூடியதாகவும் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு சூரிய பகவான் நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியவராக அமைஞ்சிருக்காரு. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பொருளாதாரத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சி அதிகரிக்கும். உற்றார் உறவினர்களோடு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு விளங்கும். அது மட்டும் இல்லாமல் ரியல் எஸ்டேட் துறையில் அனைத்து வித அரசு அனுமதிகளையும் பெற்று புதிய திட்டங்களில் முதலீடு செய்யலாம். ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் பொதுத்துறை நிறுவன பங்குகளில், சினிமா நிறுவன பங்குகளின் மூலம் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் மேற்படிப்புக்கான வழிகாட்டுதல்களை பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அலைச்சலால் உங்களுக்கு மன உளைச்சலும் அசதியும் ஏற்படக்கூடியதாக இருக்குது. மலை அல்லது சிறு குன்று மீது உள்ள எந்த ஒரு தெய்வத்திற்குமே அபிஷேகம் செய்து மலர் மாலை சமர்ப்பித்து வருவதன் மூலம் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமான பல மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. இந்த காலகட்டத்தில் சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாவது வீட்டில் இருக்கார். அடுத்தவருடைய காரியங்களில் தலையிடுவதை நீங்கள் அறவே நிறுத்தி கொள்ளுங்கள். கொடுக்கல் வாங்கல்ல உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். உழுவுகின்ற நிலவு உங்களுக்கு உத்வேகமான ஒரு பலன்களை கொடுக்கும். வெளியூர் பயணங்களை வெற்றிகரமாக நீங்கள் முடிப்பீங்க. செவ்வாய் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நில விற்பனையில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. குரு பகவான் பத்தாம் வீட்டில் இருக்காரு. தொழிலுக்கு இடையூறாக சில சிக்கல்கள் உருவாகலாம். அது மட்டும் இல்லாமல் இதையெல்லாம் சாமர்த்தியமாக தாண்டி நீங்கள் வெற்றி பெறுவீங்க. சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்காரு. சகோதரியின் திருமணத்தை சந்தோஷமாக நடத்தி வைப்பீங்க. மல்லிகை தோட்டம் போல் குடும்பத்தில் மனம் வீசி மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். சனி பகவான் ஏழாம் வீட்டில் இருக்காரு. ஊருக்கு உழைக்கின்ற உங்கள் நல்ல மனதிற்கு மரியாதையும் புகழும் வீடு தேடி வரும். அது மட்டும் இல்லாமல் கேது பகவான் இரண்டாம் வீட்டில் இருப்பதால் பழைய கடன்களை நீங்கள் அடைப்பீங்க. எதிர்பார்த்த இடத்துல உங்களுக்கு பண உதவிகள் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. பொதுவாக மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம் நட்சத்திரங்களாக இருக்குது. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும். மற்றவர்களை ஒப்படைத்து வேலைகளை பொறுப்போடு செய்து முடிப்பீங்க. தேவையற்ற மன சஞ்சலங்கள் ஏற்பட்டு நீங்கும். மற்றவர்களுடன் அனுசரித்து செல்வதன் மூலம் உங்களுக்கு கட்டுப்பாடிடுவது நன்மை தரும் வகையில் அமைஞ்சிருக்கு. திடீர் பண தேவைகள் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கையில் பணமும் மனதில் மகிழ்ச்சியும் பொங்கி வழியும். எதையும் சாதிக்கும் திறன், நினைத்ததை நினைத்தபடி முடிக்கும் முனைப்பு உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெற்று தரக்கூடியதாக இருக்குது. குடும்பத்தில் உள்ளவர்கள் அனுசரணையினால் குழப்பங்கள் நீங்கி உங்களுக்கு குதூகுலம் உருவாகலாம். செல்வாக்கு மிக்க மனிதர்களுடைய நட்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய பொருளாதார நிலை உயர்ந்து வலுப்பெறும். சிறு தொழில் புரிபவர்களுக்கு தேவையான வங்கி கடன் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தெய்வ வழிபாடு, தெய்வ சிந்தனை மூலம் மன அமைதி நிலவும். எடுக்கும் முயற்சிகள் எப்படிப்பட்டாவது வெற்றியை பெற்றுத்தரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அற்புதமான மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கெடுபிடி காரணமாக மன உளைச்சல் ஏற்பட்டு வேறு வேலைக்கு அல்லது வேறு இடத்திற்கு பணியிடை மாற்றம் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது.
இந்த காலகட்டத்தில் சில ஆடம்பர செலவுகள் அதிகமாவதால் நீங்கள் கவனமான முறையில் செலவு செய்ய வேண்டியது நல்லது. உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அழகிய ஆபரணங்கள் அணிவதால் உங்களுக்கு மனதில் மகிழ்ச்சி பொங்கக்கூடியதாக இருக்குது. தெய்வ பிரார்த்தனைகள், தாமதமான திருமணங்கள் உங்களுக்கு தடபுடலாக நடக்கக்கூடியதாகும். உடனிருப்பவர்களுடன் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். அரசு வகையில் எதிர்பார்த்த உதவிகள், திருமணங்கள் அனைத்துமே உங்களுக்கு தாமதமின்றி கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தொழில் புரிபவர்களுக்கு அரசு மற்றும் வங்கி மூலம் உதவிகள் கிடைத்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அனைத்து விதத்திலுமே சிறப்பான ஒரு மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் இருப்பவர்களின் கெடுபிடிகள் உங்களுக்கு டென்ஷன் தருவதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரரை வணங்கி வர உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வழிபாட்டை நீங்கள் முறையாக செய்து வருவதன் மூலம் கட்டாயம் உங்களுக்கு குலதெய்வத்தின் அருள் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சிம்மராசிக்காரர்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரிய பகவானுக்கு யாகம் செய்வது நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்குது. தொழிலில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இது போல் செய்து வருவதன் மூலம் கட்டாயம் உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் கடவுளின் அனுகிரகம் எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பண வரத்து திருப்தி தருவதாக அமைஞ்சிருக்கு. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் குறையக்கூடியதாகவும் மறைமுக எதிர்ப்புகள் நீங்கக்கூடியதாக இருக்குது. எந்த ஒரு காரியமே உங்களுக்கு சாதகமாக முடியும். விருப்பங்களுடன் உங்களுடைய சந்திப்பு ஏற்படக்கூடியதாக இருக்குது. சாமர்த்தியமான பேச்சால் நீங்கள் எல்லாவற்றையுமே சமாளிக்கக்கூடியதாகவும் உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கக்கூடியதாகவும் பெண்களுக்கு உங்களது முயற்சிகளில் இருந்த முட்டுக்கட்டைகள் விலகக்கூடியதாகவும் இருக்குது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு, அலைச்சல் குறைவு, எதிர்பார்த்த அதிகாரம் அந்தஸ்துகள் கிடைக்கலாம். சமீபத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.